ராமஹா பலம் காததி. சரியா?
புரியுது.
ராமன் பழம் சாப்பிடுகிறான். புரியுறதா?
புரியுது.
ராமஹா கிம் காததி? ராமஹா பலம் காததி.
ஃபலம் காததி.
அடுத்தது அஸ்மின் சித்ரே பலானி சந்தி. சரி, இந்த படத்தில் பழங்கள் உள்ளன. ஒரு படம் காமிச்சா இல்லையா, அந்த படத்துல பழங்கள் எல்லாம் பாத்தீங்க இல்லையா? ஒரே ஒரு பழமா இருந்ததுன்னா அஸ்மின் சித்ரே ஏகம் பலம் அஸ்தின்னு சொல்லிடலாம். நிறைய பழங்கள் அந்த பிக்சர்ல நீங்க பாத்தீங்க. அப்போ அஸ்மின் சித்ரே பலானி சந்தி. புரியுறதா?
மாமா ஏன் சித்ரே சித்ரஹ தானே?
பகூனி சொல்லிடலாம்.
சொல்லலாம்.
சித்ரஹ.
பகூனி.
உம் பகு
அஸ்மின் சித்ரஹ பலம் அஸ்தி.
இருடா இருடா சாரநாயகி ஒரு நிமிஷம் இருமா, இதை முதல்ல முடிச்சிடலாம். இப்ப யதீந்திரன் சொன்னான் பகூனி போட்டுக்கலாமா? தாராளமா போட்டுக்கலாம். சரியா? பகூனி பலானி சந்தி. புரிஞ்சுதா?
ஐ மீன் அதுதான் சொன்னேன். பகுனி எழுதி காமிங்கன்னு சொன்னேன்.
ஆஹ் எழுதி காமிக்கிறேன். இதோ இப்ப இந்த பிக்சர் காமி இதை காமிச்சிட்டு இல்லையா, இதை எழுதிட்டு அதுல எழுதி எரேஸ் பண்ணிட்டு எழுதி.
ஆ எழுதிட்டேன். இதெல்லாம் எழுதியாச்சு.
ஆ சரி, இப்போ பகூனி அப்படின்றத எழுதுறது என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இதை பாருங்க,
ப
ப
ப
பூ. சரியா?
ஓகே. ஆ இது தெரியும். Right, okay.
பகூனி. சரியா?
Right right.
பகூனி அப்படின்னா என்ன அப்படின்னா
நிறைய.
நிறைய. சரியா? மெனி. சரி, இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? அஸ்மின் சித்ரே பகூனி பலானி சந்தி, யதீந்திரன் சொன்ன சென்டென்ஸ். இப்ப சாரநாயகி நடுவுல என்ன சொன்னா சித்ரஹா அப்படின்னு ஒரு வேர்டு சொன்னான். சாரநாயகி நீ சித்ரஹான்னு சொல்லலாமா? மைக் ஆன் பண்ணிட்டு பேசணும்.
ஆமா மாமா, ஏன்னா சித்ரேனா வந்து பகுவச்சனம்.
சரி, கரெக்ட். ஆனா நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். சித்ர அப்படின்ற சப்தம் வந்து நபும்சகலிங்க சப்தம். சரியா கண்ணா?
சித்திரம் சித்திரம் சித்ரே சித்ராணி.
ஆமா. சித்திரம் சித்ரே சித்ராணி. சித்திரம்னு தான் சொல்லணும், சித்ரஹான்னு சொல்லக்கூடாது. புரியுறதா?
ம் சாரி மாமா, கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
ஓகேவா? பரவாயில்ல, தப்பு கிடையாது. சரி, அடுத்தது நீ நீ கேட்கலாம் இல்லையே, சில பேர் வந்து சித்ரா அப்படின்னு சொல்றாளே, கேட்போமா இல்லையா? அப்போ வந்து ஸ்திரீலிங்கத்துல இருக்கே சித்ரான்னு இருக்கே அப்படின்னா அது பிக்சர் சொல்லாது. புரியுறதா? அது என்னது, ஒரு ஒரு கேர்ளுடைய பேரா இருக்கலாம், ஒரு அம்மாவோட பேரா இருக்கலாம், சித்ரா அப்படின்னு.
சித்திரம்
அது வேற, சித்திரம் பிக்சர் அது வேற.
இது
புரியுறதா?
ஓகே.
இப்போ அடுத்தது இது எழுதியாச்சு. சரி, இப்போ இந்த பழம் அப்படின்றத வச்சுட்டு நம்ம சில சென்டென்சஸ் எல்லாம் பார்த்தோம். இது ஓகேவா உங்களுக்கு? ஒண்ணு சில சென்டென்சஸ் பார்க்கணுமா இதுல?
ஓகே.
அடுத்த அடுத்த டாபிக் போலாமா?
சொல்லுங்க சுவாமி.
போலாம்.
சரி, இப்போ இதுல வெங்கடாச்சலம் சுவாமி உங்களுக்கு இந்த டாபிக் புரியறதா? புரியலன்னா கேட்கலாம். ஸ்ரீராம் வெங்கடாச்சலம் சுவாமி
பார்த்தீங்கன்னா நான் அஹ், இது பண்ணிட்டு இருக்கேன். டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பா நான் கேட்கறேன்.
கேளுங்க, சரியா? டவுட் இருந்ததுன்னா சங்கோச்சப்பட வேண்டாம், கண்டிப்பா கேளுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அனுராதாமா புரியறதா? அனுராதாமா நமஸ்காரம்.
நமஸ்காரம் மாமா. புரியறது மாமா.
அனுராதாமா புரியறதா?
புரியறது மாமா.
நான் வந்து தமிழ்ல கேட்டா நீங்க சம்ஸ்கிருதத்துல சொல்லுவீங்களா?
சொல்லுவோம் மாமா.
சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஸ்ரீனிவாசன் அண்ணாவுக்கு நீங்க சொல்றீங்களா அண்ணா?
ஆ, கேளுங்க சுவாமி.
கொக்கு நீரில் நிற்கிறது.
நீரில். ஓகே, கொக்கு வந்து பகஹா ஜலே
ஆமா, ஆ
நிற்கிறது. என்ன சுவாமி?
நிற்கிறது நிற்கிறது.
இல்ல, அதுக்குதான் சான்ஸ்கிரிட் வேர்டு மறந்து போச்சு. நிற்கிறது.
ஆ திஷ்டதி.
திஷ்ட
சாரி சாரி
திஷ்ட
திஷ்டதி.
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 ஓகே ஓகே, பகஹா ஜலே திஷ்டதி.
வெரி குட், நல்லா சொன்னீங்க. பகஹா ஜலே திஷ்டதி. சரி, அடுத்தது ஆ ஒரே நிமிஷம் இருமா.
மாமா எனக்கு ஒரு டவுட்.
இதை கே
बक बकः तडागे तिष्ठति।
ஜல் பகः ஜலம் திஷ்டதி.
இந்த ஜலம் வராதுமா, ஜலே தான்.
சாரநாயகி ஒரே நிமிஷம் இருடா கண்ணா, ஒரே நிமிஷம் இரு. இப்போ உன்னுடைய உன்னுடைய டவுட்டை நான் எடுத்துக்கிறேன், சரியா? அதுக்கு டவுட்டுக்கு என்ன இதுன்னு நான் உனக்கு சொல்றேன். ஒரே நிமிஷம் இரு. நம்ம முதல்ல ஸ்ரீனிவாசன் சுவாமி கிட்ட என்ன கேட்டிருந்தோம்? கொக்கு நீரில் நிற்கிறது.
நீரில் நிற்கிறது.
அதுக்கு அவர் சொன்னது என்ன? பகஹா
பகः ஜலே திஷ்டந்தி.
திஷ்டந்தி இல்ல திஷ்ட.
திஷ்டதி திஷ்டதி.
ம் சரி, இத முதல்ல சொல்லிட்டார். இது முதல்ல பார்த்தாச்சு. அடுத்தது பகஹா மத்ஸ்யம் காததி. அதுக்கு என்னம்மா நீ தமிழ்ல சொல்லு பார்க்கலாம் சாரநாயகி. பகஹா
மத்ஸ்யம் காததி.
ஆமா,
பகः crane is eating the fish.
very good very good. மத்ஸ்யம் காததி.
காததி.
சரி, அடுத்தது மூணாவது. இது வந்து யதீந்திரனுக்கான கொஸ்டின், சரியா?
ம். ஓகேமா, புரிஞ்சிருது.
சரி, யதீந்திரன் நீ சொல்றியாப்பா?
ம்.
யதீந்திரன்
வந்துட்டேன் வந்துட்டேன் சுவாமி.
ஆ சரி. கொக்கு தண்ணீர் குடிக்கிறது.
ஆ பகஹ ஜலம் பிபதி.
ஆஹ் ஜலம் பிபதி. சரி, அடுத்தது ரோகிணி கண்ணன் அம்மா.
ஆ.
சரி, கொக்கினுடைய மூக்கு நீளமாக உள்ளது.
என்னடா இருக்கு?
ம். ஒரு நிமிஷம் மகோதயா. நீளமாக உள்ளது. ம். ஆ, பகஸ்ய ஆ, மூ மூக்குக்கு என்ன?
சஞ்சுஹு.
சஞ்சுவா? ஆ, பகஸ்ய சன் சன் சஞ்சுஹு.
ஆ சஞ்சுஹு. ஆ
தெரியல மகோதயா, அது நீளமாகங்கிற.
நாசிகா.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். இப்போ பகஸ்ய சஞ்சுஹு தீர்க்கஹ அஸ்தி. சொல்லுங்க. பகஸ்ய சஞ்சுஹு
சஞ்சுஹு தீர்க்க தீர்க்கः அஸ்தி.
அஸ்தி. புரியுதா?
ஆ.
சரி,
தெரிஞ்சா கூட மறந்து போயிடுது.
என்னம்மா?
தெரிஞ்சா கூட சொல்றதுக்கு மறந்து போயிடுது. அது ச- சஞ்சுகு மகோதயா, அது சஞ்சுகு கொஞ்சம் எப்படி எழுதுறது கொஞ்சம்.
காமிக்கிறேம்மா, கண்டிப்பா காமிக்கிறேன். சரியா? சரி, அடுத்தது
ஆம், சுவாமி பகஹ, சாரி, பகஹ நாசிகா அப்படி எழுதலாமா? பகஸ்ய நாசிகா தீர்க்கः அஸ்தி.
இல்லடா இல்லடா பட்டு இல்லடா பட்டு. சரியா? அந்த இடத்துல நாசிகான்ற வேர்டு போட முடியாது. சரியா?
ஓகே.
சரிடா கண்ணா. அது வந்து அது வந்து ஒரே நிமிஷம் இரு. இந்த தமிழ்ல பீக்கு என்ன சொல்லுவா? பீக் பீக்
மூக்கு.
அழகு அழகு.
மூக்கு தான் சுவாமி, பீக்கு தான் வந்து அழகு அழகு.
ஆஹ் நான் தான் நான் தான் மூக்குன்னு சொல்லி இந்த சாரநாயகிய வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன்.
அழகு அழகு கரெக்ட்.
பீக் பீக்ன்றது வந்து அழகு. சரியா?
பீக்குக்கு சஞ்சுகுன்,
ஆமா, சஞ்சுகு சஞ்சுகு. சரியா?
மூக்குக்கு நாசிகா.
ஆமா, கரெக்ட், வெரி குட்.
ஓகே, நான்
சரி, விஜயலட்சுமி அம்மா நீங்க சொல்றீங்களா?
ஆ, சொல்றேன் மகோதயா.
கொக்குனுடைய வண்ணம் வெள்ளை.
ஆ, பக்- பகஸ்ய வர்ணக ஆ, ஸ்வேத ஸ்வேதः अस्ति.
கரெக்ட். பக்கஸ்ய வர்ணः ஸ்வேதः அஸ்தி. நல்லா சொன்னீங்கம்மா.
Thank you.